வணக்கம் ஆல் இண்டியா ரேடியோ சென்னை மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் இளைஞர்கள் அனைவருக்கும் தரமான குறைந்த கட்டணத்திலான கல்வியை வழங்குவதை குறிக்கோளாகக் கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் புதிய வகை வைரஸ் தொற்று தொடர்பாக தமிழக மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் கேட்டுக் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தூத்துக்குடி மீனவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு கடம்பூர் ராஜூ தெரிவித்துள்ளாா் அம்மா மினி கிளினிக்குகளுக்கு தேவையான மருத்துவர்கள் செவிலியர்கள் நியமிக்கப்பட்டு வருவதாக ஊரக தொழில்துறை அமைச்சர் திரு பெஞ்சமின் கூறியுள்ளார் ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் கோவா அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஜம்ஷெட்பூர் அணியை வென்றது இனி விரிவான செய்திகள் நாட்டில் உள்ள இளைஞர்கள் அனைவருக்கும் தரமான குறைந்த கட்டணத்திலான கல்வியை வழங்குவதை குறிக்கோளாகக் கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் ஷெட்யூல் வகுப்பு மாணவர்கள் உயர்கல்வி பயில கல்வி உதவித்தொகை வழங்கும் முடிவிற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது குறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் இதனால் அப்பிரிவைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் கல்வி கற்பது உறுதியாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் அமைச்சரவையின் முடிவை மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதானும் வரவேற்று கருத்து தெரிவித்துள்ளார் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இத்திட்டத்திற்காக மத்திய அரசு முப்பத்தைந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தி நான்கு கோடி ரூபாயை செலவிட உள்ளதால் ஷெட்யூல் வகுப்பைச் சேர்ந்த ஏழை மாணவர்கள் சுமார் நான்கு கோடி பேர் பயனடைவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார் பிலிம் டிவிஷன் திரைப்பட விழா இயக்குநரகம் இந்திய தேசிய திரைப்பட அருங்காட்சியகம் குழந்தைகள் திரைப்படக் கழகம் தேசிய திரைப்பட மேம்பாட்டுக் கழகம் உள்ளிட்டவற்றை இணைப்பதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் புதுதில்லியில் நேற்று பிரதமர் திரு மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் தெரிவித்தார் இவை அனைத்தையும் இணைத்து ஒரே கழகமாக மாற்றுவதன் மூலம் அதன் செயல்பாடுகள் மேலும் செழுமை பெறும் என்று அவர் கூறினார் இந்த நிறுவனங்களை இணைக்கும்போது ஊழியர்கள் நலன்கள் அனைத்தையும் அரசு கவனத்தில் கொள்ளும் என்றும் ஆட்குறைப்பு செய்யப்பட மாட்டாது என்றும் அமைச்சர் தெரிவித்தாா் பிலிப்பைன்ஸ் ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளுடன் மாற்றியமைக்கப்பட்ட விமான சேவைக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக அவர் கூறினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களிடையே தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் மன் கி பாத் நிகழ்ச்சி வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாக உள்ளது இது எழுபத்தி இரண்டாவது மன் கி பாத் நிகழ்ச்சியாகும் இந்நிகழ்ச்சிக்காக பொதுமக்கள் தங்களது கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் நமோ செயலி மைகோ போரம் அல்லது ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசி மூலமாக தெரிவிக்கலாம் பிரதமரின் உரை அகில இந்திய வானொலியின் அனைத்து அலைவரிசைகளிலும் தூர்தர்ஷனிலும் அகில இந்திய வானொலியின் டபிள்யூ டபிள்யூ டப்யூ டாட் நியூஸ் ஆன் ஏர் டாட் காம் வலைதளத்திலும் நியூஸ் ஆன் மொபைல் செயலியிலும் கேட்கலாம் அகில இந்திய வானொலி டிடி நியூஸ் பிரதமர் அலுவலகம் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் ஆகியவற்றின் யூடியூப் டியூப் அலைவரிசைகளிலும் பிரதமர் உரையின் நேரடி ஒலிபரப்பை கேட்கலாம் இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து பிரதமர் உரையின் மொழியாக்கம் அந்தந்த மாநில மொழிகளில் ஒலிபரப்பாகும் போலியான ரசீதுகளை கொண்டு சரக்கு மற்றும் சேவை வரியை திரும்பப் பெறும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் இது தொடர்பாக ஜிஎஸ்டி கவுன்சிலின் சட்டக்குழு தெரிவித்துள்ள பரிந்துரைகள் அமலாக்கப்படும் என்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் அவர் கூறினார் இங்கிலாந்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதிய வகை வைரஸ் தொற்று தொடர்பாக தமிழக மக்கள் அச்சம் கொள்ள வேண்டாம் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் கேட்டுக் கொண்டுள்ளார் புதுக்கோட்டையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசியவர் சுகாதாரத்துறையின் அறிவுறுத்தலின்படி பொதுமக்கள் தொடர்ந்து முகக்கவசம் அணிய வேண்டும் என்று கூறினார் லண்டனில் இருந்து தமிழகத்திற்கு வந்துள்ள அனைவரும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் இவர்களது ரத்த மாதிரிகள் புனேயில் உள்ள தேசிய தொற்று நோயியல் ஆய்வு மையத்திற்கு பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார் இந்நிலையில் தமிழகத்தில் புதிதாக நேற்று ஆயிரத்து அறுபத்தாறு பேருக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை தெரிவித்துள்ளது இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்து பத்தாயிரத்து எண்பதாக அதிகரித்துள்ளது அதிகபட்சமாக சென்னை மாவட்டத்தில் முன்னூற்று இரண்டு பேருக்கும் கோவை மாவட்டத்தில் நூற்று ஒன்பது பேருக்கும் நோய் தொற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது நேற்று இந்நோய் தொற்றிலிருந்து ஆயிரத்து நூற்று மாநில பேர் அறிக்கை கோவிட் எதிரான போரில் நமக்கான மூன்று கவசங்கள் முகக்கவசம் அணிவோம் தனிநபர் இடைவெளியை கடைபிடிப்போம் கை மற்றும் முக சுத்தம் பராமரிப்போம் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக மாநில செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் திரு கடம்பூர் ராஜூ தெரிவித்துள்ளார் தருவைக்குளத்தில் நேற்று அம்மா மினி கிளினிக்கை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மத்திய மாநில அரசுகள் எடுத்த நடவடிக்கையால் மீனவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக கூறினார் பல்வேறு நாடுகளில் மீண்டும் கோவிட் தொற்று பரவி வரும் நிலையில் விடுவிக்கப்படும் மீனவர்கள் பதினான்கு நாட்கள் தனிமைப்படுத்தப்பட்ட பின்னர் சொந்த ஊருக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார் தருவை குளத்தில் மீன்பிடி இறங்குதளம் அமைப்பதற்கு மாநில அரசு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது என்றும் அவர் கூறினார் தமிழ் திரைப்படங்களை இணையதளங்களில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யாமல் இருக்க மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் திரு கடம்பூர் ராஜூ தெரிவித்தார் தமிழக அரசு தொடங்கி வரும் அம்மா மினி கிளினிக்குகளுக்கு தேவையான மருத்துவர்கள் செவிலியர்கள் உதவியாளர்கள் முறையாக தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்படுவதாக ஊரக தொழில்துறை அமைச்சர் திரு பெஞ்சமின் தெரிவித்துள்ளார் திருவொற்றியூர் சத்தியமூர்த்தி நகரில் நேற்று மினி கிளினிக்கை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மினி கிளினிக்குகளுக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக கூறினாா் நிவர் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அஇஅதிமுக அரசு இடைக்கால நிவாரணம் வழங்காதது ஏன் என்று திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார் சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் காணொலி காட்சி வாயிலாக உரையாற்றிய அவர் திமுக ஆட்சியில் சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டுவரப்பட்ட பல திட்டங்களை அஇஅதிமுக அரசு தொடர்ந்து நிறைவேற்ற தவறிவிட்டதாக குறை கூறினார் விக்கிரவாண்டி முதல் சேலம் வரை எட்டு இடங்களில் உள்ள இரு சாலைகளை நான்கு வழிச்சாலைகளாக மாற்றாமல் சேலம் சென்னை இடையே எட்டு வழிச்சாலையை அமைப்பதற்கு மாநில அரசு அவசரம் காட்டுவது ஏன் என்றும் அவர் வினவினார் தந்தை பெரியாரின் நாற்பத்தி ஏழாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது இதையொட்டி சென்னையில் உள்ள அவரது நினைவிடத்தில் பல்வேறு கட்சிகளின் சார்பில் அஞ்சலி செலுத்தப்படுகிறது முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரனின் முப்பத்து மூன்றாவது நினைவு தினமும் இன்று அனுசரிக்கப்படுகிறது இதனை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சர் திரு ஒ பன்னீர்செல்வம் மற்றும் அமைச்சர்கள் மரியாதை செலுத்தவுள்ளனா் ஆன்லைன் வழியாக கடன் தருவதாக ஏமாற்றுவோரிடமிருந்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சென்னை பெருநகர காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது இதுகுறித்து காவல்துறை விடுத்துள்ள செய்தியில் கூகுள் பிளே ஸ்டோரில் உள்ள சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட கடன் செயலிகள் அனைத்தும் ரிசர்வ் வங்கியால் பதிவு செய்யப்படவில்லை என்றும் இந்த செயலிகளை பயன்படுத்துவோரின் கைபேசியில் உள்ள அனைத்து தகவல்களையும் சேகரித்து பயன்படுத்துவோரின் தனிமனித உரிமையை மீறும் வகையில் அவை செயல்படுவதாகவும் கூறியுள்ளது எனவே பொதுமக்கள் தங்களது தனிப்பட்ட விவரங்கள் ஆதார் அல்லது வங்கி விவரங்களை பதிவு பெறாத மற்றும் முறைப்படுத்தப்படாத கடன் செயலிகளில் பதிவு செய்ய வேண்டாம் என்றும் காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது தமிழகத்தில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு வறண்ட வானிலையே நிலவும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது தென் தமிழகத்தில் ஒரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வான மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது செய்திகள் எத்தியோப்பியாவில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டதில் பனிரெண்டுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர் இந்தியா ரஷ்யா இடையேயான உச்சி மாநாடு கோவிட் தொற்று காரணமாக இந்த ஆண்டு ரத்து செய்யப்படுவதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது கொல்கத்தாவில் உள்ள விஸ்வபாரதி பல்கலைக்கழக நூற்றாண்டு விழாவில் பிரதமர் திரு மோடி இன்று உரையாற்றுகிறார் நீலகிரி மாவட்டத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் எண்ணப்பட உள்ள உதகமண்டலம் அரசு பாலிடெக்னிக் மையத்தை மாவட்ட ஆட்சியர் திருமதி இன்னசென்ட் திவ்யா பார்வையிட்டு ஆய்வு செய்தாா் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ் வளர்ச்சித் துறையின் சார்பில் ஆட்சி மொழி சட்ட வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்று ஆட்சியர் திரு மெகராஜ் தலைமையில் நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் கோவா அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஜம்ஷெட்பூர் அணியை வென்றது சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிக்கான தரவரிசை பட்டியலில் இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் விராட் கோலி பேட்ஸ்மேன் பிரிவில் ஏழாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளாா் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இரண்டு புதிய அணிகளை அறிமுகப்படுத்துவது தொடர்பாக அகமதாபாத்தில் இன்று நடைபெறவுள்ள இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரிய பொதுக்குழுவில் விவாதிக்கப்படவுள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் இளைஞர்கள் அனைவருக்கும் தரமான குறைந்த கட்டணத்திலான கல்வியை வழங்குவதை குறிக்கோளாக கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் புதிய வகை வைரஸ் தொற்று தொடர்பாக தமிழக மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் கேட்டுக் கொண்டுள்ளாா் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தூத்துக்குடி மீனவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு கடம்பூர் ராஜூ தெரிவித்துள்ளார் அம்மா மினி கிளினிக்குகளுக்கு தேவையான மருத்துவர்கள் செவிலியர்கள் நியமிக்கப்பட்டு வருவதாக ஊரக தொழில்துறை அமைச்சர் திரு பெஞ்சமின் கூறியுள்ளார் ஐ கால்பந்து போட்டியில் கோவா அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஜம்ஷெட்பூர் அணியை வென்றது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை உடனுக்குடன் ஏ ஆர் நியூஸ் ஸ்கோர் சென்னை என்ற ட்விட்டர் பக்கத்திலும் செய்தி தொகுப்புகளை ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் சென்னை என்ற யூ சேனலிலும் அறிந்து கொள்ளலாம்